வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த காணொலியை புதிதாக பார்ப்பவர்களாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வாருங்கள், காணொலிக்குள்ளே போவோம். இன்றைய காணொலியிலே நாடாளுமன்ற நடவடிக்கைகள் தொடர்பாக இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அத்தோடு கூட நாடாளுமன்ற நடவடிக்கைகளிலே மற்றும் சஜித் பிரேமதாசா இன்னுமாக அரிசி நெல் விலைகள் பற்றிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் இந்த காணொலியிலே நாங்கள் பார்ப்போம். அர்ச்சுனா ராமநாதனுடைய விடயத்துக்கு நாங்கள் செல்ல முன்பதாக இந்த நாடாளுமன்றத்தில் ஒரு அதாவது கிளீன் ஸ்ரீலங்கா தூய்மையான இலங்கை என்றதிலே ஒரு அனுர அரசாங்கத்தினால் வந்து ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே பல்வேறுபட்டவர்கள் உள்ளடங்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனாலும் அந்த குழுவில் வந்து என்னென்று சொன்னால், இப்போ நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த முக்கியமான ஆட்களை வந்து அந்த குழுவில் வந்து தெரிய தெரிவு செய்யப்பட்டிருக்கணும். இந்த குழுவில் தமிழ், முஸ்லீம், மலையகம் போன்ற, அதாவது தமிழ் இனம் சார்ந்த தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரும் இந்த குழுவில் வந்து நியமிக்கப்படவில்லை. அதாவது முக்கிய பிரமுக முகமான அந்த குழுவிலே, செயற்குழுவிலே, தூய்மையான இலங்கை என்ற அந்த செயற்குழுவிலே ஜனாதிபதி அவர்களால் தமிழ் சமூகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பதையே இதில் எதிர்பார்க்க முடியும். ஒருவேளை இவ்வாறான சர்ச்சைகள் கேள்விகள் எழும்பொழுது எதிர்காலத்திலே ஒரு தமிழர்களை இதில் உள்வாங்கப்படுவார்களா அல்லது மலையகம், தமிழர்கள், முஸ்லீம் இவ்வாறானவர்கள் இதில் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த தூய்மையான இலங்கை என்ற இந்த விடயத்திலே ஒரு சமூகங்கள் புறக்கணிப்பதென்பது இது தூய்மையா என்றதை ஒவ்வொருத்தரும் ஒரு எங்களுடைய உணர்வுபூர்வமாக இருதயத்திலே நாங்கள் எங்களுக்கு ஒரு கேள்வி எழுகின்றது. இந்த கேள்விக்கு எதிர்காலத்திலே பதில் இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தபடியாக இந்த அண்மையிலே இந்த ரோஹித அகதிகள் புலம்பெயர்ந்து எமது நாட்டுக்குள்ளே உள் நுழைந்தார்கள். நூற்றி நாற்பத்தி நூற்றி மூன்று அகதிகள் இலங்கை முல்லைத்தீவு கடற்கரையை சென்றடைந்தார்கள். அதன் பின்னதாக திருகோணமலை கொண்டு போனார்கள். மீண்டுமாக முல்லைத்தீவிலே கொண்டு வந்து இவர்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அகதிகளை நாடு கடத்துவது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அரசாங்கம் அவ்வாறான நோக்கம், சிந்தனை, முயற்சிகள் இருப்பதாயின் நான் இதை கண்டிக்கிறேன் வன்மையாக. இது மனித உரிமை ஒரு மீறல் நடவடிக்கையாக இருக்கும். அவ்வாறு அவர்களை பற்றிய என்ன நோக்கங்கள் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்பதை அரசாங்கம் இதை வெளிப்படுத்த வேண்டும் என்று வன்மையாக கண்டித்து இருக்கின்றார். எனவே நாடுகள் கடந்து நாடுகள் சென்று ஒரு நாட்டுக்குள்ளே புகலிடமாக போகின்றவர்களை இவ்வாறு அந்த நாட்டை விட்டு நாடு கடத்துவது என்பது உண்மையிலேயே அது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். அவ்வாறு தான் எங்களுடைய இலங்கை மக்களும் எத்தனையோ நாடுகளுக்கு சென்று அவ்வாறான துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள், நெருக்கடிகளுக்கு சென்று எத்தனையோ நாடுகளிலே புகலிட கோரிக்கைகள் பெற்றும் எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, எமது நாட்டுக்கு அருகிலுள்ள இந்தியா நாட்டில் கூட இன்று வரை எங்களுடைய மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். எனவே நாங்களும் அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். இவ்வாறான மக்களுக்கு சகல உரிமைகளும் வழங்கி அவர்களை ஒரு தடுப்பு முகாமில் வைத்திருக்காமல் அவர்களுக்குரிய சகல வசதி வாய்ப்புகளையும் செய்து அரசு அவர்களை நல்ல உரிமைகளை வழங்கி அவர்களை சுதந்திரமாக தனித்தனி குடும்பங்களாக வாழ்வதற்கான வசதி வாய்ப்புகளை செய்து அந்த மக்களுக்குரிய உரிமைகளை வழங்கி வாழ்வாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையாக வேண்டுகோள்களையும் விடுத்து, மற்றும் நாட்டிலே பூதாகரமாக அண்மையிலே எல்லாராலையும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் அரிசி இறக்காதென்று சொன்ன அரசாங்கம் அரிசி இறக்கி இருக்கிறது. அண்டு நாட்டில் தட்டுப்பாடு வந்துச்சுண்டா, ஒரு பிரச்சனை வந்துண்டா, ஒரு நிகழ்வு மழை காலத்தால் இந்த நெல் அறுவடை காலம் கொஞ்சம் தாமதமாகி கொண்டு இருக்குது, பிந்தி இருக்குது. பொங்கல் காலத்திலேயே நெல் அறுவடை செய்திருவாங்க. ஆனால் இயற்கை அதுக்கு இடம் கொடுக்கல. அப்போ இந்த அரசாங்கம் இறக்குமதி செய்யக்கூடாது என்று சொல்லி நாங்கள் சிந்திக்கிறதுல அவ்வாறு இந்த நான் அரசில் குற்றஞ்சாட்டி விமர்சிப்பதுன்றது மிகவும் ஒரு தவறான விடயம். இயற்கை அனர்த்தங்களுக்கு எல்லாம் முகம் கொடுத்து தான் ஆக வேண்டும். அப்போ அப்படி என்ற வகையில் நெல்லுக்கு ஒரு விவசாய கால்நடை அமைச்சு இது சம்பந்தமாக நெல்லுக்கு ஒரு நிர்ணய விலையை வைக்கணும். நெல் அரிசி ஆலை நெல் விதை இறக்குமதி செய்யணும், கொள்வனவு செய்ய வேண்டும். அரிசிக்கண்டு ஒரு சட்ட ரீதியான நிர்ணய விலையை தீர்மானிக்க வேண்டும். ஏற்கனவே இறக்குமதி செய்யப்பட்ட அரிசிகளுக்கு அரசாங்கம் ஒரு விலையை நிர்ணயித்து விற்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதிலும் விட அரிசி விலைகள் அதிகமாக விற்கப்படுதுன்ற பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளும் இருக்குது. ஆனாலும் இவற்றுக்கு எல்லாவற்றுக்குமாக ஒரு மூன்று வார கால அவகாசம் தேவைப்படும் என்று இந்த பிரச்சனை, இந்த சர்ச்சைக்குரிய விடயங்களுக்கு ஒரு தீர்வை முடிவை எட்ட இன்னும் ஒரு மூன்று கால அவ மா வார கால அவகாசம் தேவைப்படும் என்று சொல்லி இது தொடர்பான அமைச்சர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். மூன்று கா வார கால அவகாசம் தேவைப்படும் என்று. அத்தோடு நாங்கள் இன்று பாராளுமன்ற நடவடிக்கையிலே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். தனக்கு பாராளுமன்றத்திலே உரையாற்றுவதற்கு தனக்கு இன்னும் நேர ஒதுக்கீடு வந்து எதிர்க்கட்சி அவர்களால் இன்னும் கட்சியினால் இன்னும் வழங்கப்படவில்லை என்று சொல்லியிருந்தார். சபாநாயகரிடமும் தான் எழுத்து மூலம் தெரிவித்திருந்ததாகவும் இது தொடர்பாக எதிர்க்கட்சி தரப்பிலிருந்தும் சபாநாயகரிடத்திலிருந்தும் இது தொடர்பாக உங்களுக்கு உங்களுடைய சர்ச்சைக்குரிய விடயம் தொடர்பாக பாராளுமன்றத்திலே இது தொடர்பான ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விசாரணை குழுவினுடைய அறிக்கையை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். உங்களுடைய எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் இந்த முடிவினை எதிர்பார்த்து அது தொடர்பாக அது அதுவரை நாங்கள் உங்களுடைய முடிவை கொஞ்சம் தள்ளி வைத்திருக்கின்ற மாதிரி தான் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறோம். அப்போ அது வரைக்கும் இவருக்கு ஆன சில பாராளுமன்றத்திலே உரையாற்றுவதற்கான நேர கால ஒதுக்கீடுகளிலே கொஞ்சம் தாமதமாக இருக்கின்றது. அதை விடுத்து இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் பார்ப்போம். நாடாளுமன்ற நீதிக்குழு புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த புதிய நீதிக்குழுவிலே வந்து நாடாளுமன்றத்துடைய அந்த குழுவிலே சிலர் புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கணும். அவர்களில் பெயர்கள் வருமாறு: சதுரங்கா அபேசிங்க, அதில் ராசமாணிக்கம் சாணக்கியம், கௌசல்யா ஆரியரத்ன, ஆர்கம் இஸ்யா ஆகிய புதிய நபர்களும் அந்த சா பாராளுமன்ற நீதி குழுவிலேயும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறதாக இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார்கள். ஓகே நேயர்களே, மீண்டும் ஒரு காணொலியிலே நாளைய நடவடிக்கைகள், பாராளுமன்ற நடவடிக்கைகள், நாட்டினுடைய விடயங்கள் தொடர்பாகவும் ஏனைய விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றோம். வணக்கம்.